Subscribe to my channel.
நான் சென்னையிலிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் SC துறையின் சார்பாக நேற்றைய முன்தினம் சின்னதுரை என்ற மாணவன் தாக்கப்பட்டான் என்ற செய்தியை ஊடகத்தின் மூலியமாக தெரிந்து கொண்டு, அது சாதியல் ரீதியான தாக்குதல் என்றபடி அந்த ஊடக செய்தி இருந்ததால் உடனடியாக நேற்று இரவு கிளம்பி இன்றைக்கு வந்து அவங்கள நேரில் அவங்க வீட்டில் சந்தித்தேன். சின்னதுரை என்பவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு ஜாதிய தாக்குதலால் சக மாணவனால் தாக்கப்பட்ட போது நான் நேரடியாக வந்து அவரை சந்தித்து அவருக்கு நிதி உதவியும் நீதி உதவியும் சட்ட ரீதியான பல அணுகுமுறைகளும் அவர்களுக்கு நான் உதவி இருந்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய தாக்குதல்லாம் ஏற்பட்டு அவர் நரம்பெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு திரும்பி அவருடைய பிழைப்பாரான்ற சூழ்நிலை இருந்தது. அப்போ அரசனுடைய உதவியோடு அப்போது இப்போதும் இருக்கிற அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை தொடர்பு கொண்டு அவருக்கு நரம்பியல் நிபுணர்கள் எல்லாம் சிகிச்சை தேவைப்பட்டது. அப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் நிபுணர்கள்லாம் வர வச்சு இங்க மருத்துவமனையெல்லாம் அரசு உதவியோடு சிறப்பான சிகிச்சையெல்லாம் அளிக்கப்பட்டு, அதேபடி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல அவர் தாக்கிய மாணவர்களும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சூழல்ல முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வீடு கொடுத்து அவங்களுக்கு வந்து கல்விக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்து நல்ல ஒரு சூழ்நிலைக்கு இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாரு. ஒரு பட்டியலின சமூக மக்கத்துல இருந்து ஒரு நல்ல, அது 12th எல்லாம் நல்ல மார்க், 10th நல்ல மார்க்கு. ஸோ இப்படியே வந்து படிச்சாருன்னா ஒரு IAS IPS சமூக முன்னேற்றம் வரும்ன்ற மாதிரி ஒரு மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்தது. அதன் அடிப்படையில் திரும்பி தாக்குதல் ஏற்பட்டிருக்குதுன்றது ஒண்ணே ஒன்றும் ஒரு சங்கடமா இருந்ததுனால உடனே நேரடியாக நானும் மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி அவர்களும் மற்ற இங்க இருக்கிற சக SC துறை மாவட்ட தலைவர்கள் பல மாவட்டத்துல வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இங்க நெருங்கிய மாவட்டங்கள்ல இருந்து எல்லாம் போய் சந்திச்சோம். சந்தித்ததன் பிறகுதான் தெரியுது, ஏதோ இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஆப்ல அவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு மூலியமா இந்த பத்திரிகை வைக்கணும் திருமணத்துக்குன்ற மாதிரி அழைத்திருக்காங்க. அதுக்காக போயிருந்ததாகவும் அங்க வந்து அவங்க வந்து வழிபறி மாதிரி அவர் பாக்கெட்ல எதனா பணம் இருக்கா, அந்த ஜிபேல எல்லாம் இருக்குதா, ஜிபேல ஏதோ 12 ரூபாய் தான் இருந்திருக்குது. ஸோ அதனால வந்து இருந்த போனை வந்து புடுங்கி சென்றதாக வந்து அவரே சொன்னாரு. அந்த வீடியோலாம் நாங்கள் பதிவு செஞ்சோம். அவரு நல்லா டீட்டெயிலாக கேட்டோம், ஏதாவது யாராவது சொல்லி கொடுத்து பேசுறீங்களா, உண்மையாவே சொல்லுங்க, உண்மையாவே இது ஜாதி ரீதியாக தாக்குதலா இல்லை இந்த மாதிரிலாம் இல்லைங்கண்ணா நாங்கள் இந்த மாதிரி தவறுதலா ஏதோ போயிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அவர் ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் SC துறையின் சார்பாக ஒரு 25,000 நிதி உதவி, அதாவது அவருடைய மருத்துவ செலவுக்கு ஏதாவது தேவைப்படுறதுக்காக உதவிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க தங்கச்சி, அவங்க அப்பா இல்லை அவங்க அம்மா கிட்டயும் அவங்க தங்கச்சி கிட்டயும் இவருடைய கொஞ்சம் கண்காணிங்க, ஏன்னா வந்து ஏற்கனவே 2 முறை பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு வரணும், அதனால கண்காணிச்சு அவர் எந்த செயலும் வந்து அடுத்த கட்டமா வீட்டுக்கு தெரியாம எங்கேயும் போகக்கூடாது பாத்துக்குங்க. அவர்கிட்டயும் அறிவுரை சொன்னேன், நீங்க ஏதாவது இந்த மாதிரி தேவையெல்லாம் செய்யக்கூடாது, இதனால குடும்பம் பாதிக்குது, நாளைக்கு வந்து சமூக ரீதியா உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்குது, அரசுக்கும் வந்து ஒரு தேவையில்லாத கெட்ட பேர் வருது, அதெல்லாம் அவருக்கு நல்லா அறிவுறுத்தல் செஞ்சுட்டு அப்படியே நேரா வந்து திருநெல்வேலி மாநகர கமிஷனரை சந்திச்சோம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவருக்கு கீழே பணியாற்றுற டிசி, ஏசி எல்லாரையும் அழைச்சி ஒன்னா ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணாரு. என்ன நடவடிக்கை, என்ன நடந்ததுன்னா அவர்கிட்ட கேட்டோம். அவங்களும் அதே சேம் சப்ஜெக்ட் தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையை நான் வந்து ரொம்ப இந்த விஷயத்துல வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப உசிதமா செயல்பட்டிருக்காங்க. அவங்க உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்க முன்னாடி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த 4 பேர் எதையும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. செக்யூர் பண்ணி அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பும் வீட்டுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு, ஒரு காவல் ஆய்வாளர், 2 உதவியாளர்களோட ஒரு டீமை போட்டு அங்க அந்த அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வராங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் வந்து ஒரு சாதிய தாக்குதல் மாதிரி வந்து இதை வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியின் ஆட்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முறையில ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. ஆனா அவர் வந்து ஒரு தலித் மக்களுக்கு எதிரான அரசுன்ற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த சம்பவத்தை உபயோகப்படுத்த நினைக்கிறாங்க சில சாதி ரீதியான எதிர்கட்சிகள், RSS போன்ற இயக்கங்கள். அதற்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஊடக செய்தியை நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த செய்தியை போடும்போது உண்மையாவே சாதி ரீதியான பிரச்சனை, அதை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு எப்படி வலியுறுத்தி அவருக்காக போராடணுமோ, அவருக்கு உதவி பண்ணணுமோ, அதே முறை அதே அடிப்படையில இன்னைக்கு அது இல்லைன்றதையும் சொல்ல வேண்டிய கடமை ஒரு தலைவர், ஒரு தலைமை பண்புல இருக்கிறவங்களும் வெளிப்படையா சொல்ல வேண்டிய கடமை, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குன்ற உணர்ந்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை நாங்க வச்சிட்டு இருக்கோம்.
இது ஜாதி ரீதியான தாக்குதல் இல்லைன்னு ஒரு பட்சத்துல வச்சாலும், ஆனா தாக்குதலுக்கு உள்ளானவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான். இது தொடர்ச்சியா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொல்ற இது இந்த சம்பவத்துல இப்போ வந்து அவங்கள செக்யூர் பண்ணி இருக்கிறவங்களும் அதுலயும் வந்து இதுல 2 பேர் வந்து சக சாதி சம்பந்தப்பட்டவங்க தான் இருக்காங்கன்ற தகவலை நாங்க கமிஷனர் அலுவலகத்துல போகும்போது தெரிந்து கொண்டேன். இது வந்து முற்றிலும் சாதிய சம்பவம் இல்லை. பட் ஆனா திருநெல்வேலியில கொஞ்சம் அதிகமான இந்த மாதிரி சம்பவங்கள், ஏன்னா நானும் வந்து ஒரு 6-7 முறை இது ரிலேட்டடா ஒரு 4 வருஷத்துக்கு நான் வந்திருக்கேன், இருக்குது. இதை நான் வலியுறுத்தியும் நான் வந்து கமிஷனர் கிட்ட சொன்னா, அவர் புதுசா இப்பதான் வந்து ஒரு 2 மாசம் தான் ஆகுது. ஆனா வந்து இந்த 2 மாசத்துல அவர் வந்து அவருடைய ரெக்கார்ட்லயும் சொன்னாரு, பாருங்க நாங்க இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம், இனிமேலும் வந்து எல்லாம் நாங்க என்னெல்லாம் பண்ண போறோன்ற ஒரு ஆக்ஷன் பிளான்லாம் நாங்க வச்சிருக்கோம், இனிமேல் அந்த மாதிரி நடவடிக்கை நடக்கவே நடக்காது, எங்களுக்கும் வந்து அவங்களுக்கு தலைமை அதிகாரிகளும் இதை வந்து ரொம்ப கான்சியஸா பார்க்கணும், சமூக ரீதியான எந்த மோதல்களும் வராம பார்த்துக்கணும், அதை முதல்ல தடுத்து நிறுத்தணுன்ற வகையில காவல்துறைக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கும் அவர் முறையான அந்த அறிவுறுத்தலை சொல்லியிருக்கிறதா எங்கிட்ட தகவல் கொடுத்தாரு. அதை நாங்க நம்புறோம், அதை நாங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா இந்த மாதிரி தாக்குதல் நடக்கக்கூடாதுன்ற வலியுறுத்திட்டு வந்திருக்கோம்.
பொதுவாக நீங்க சிறுவை கேள்விப்பட்டிருக்கீங்க. மாணவர் அருவா கலாச்சாரம், ஜாதி ரீதியான தாக்குதல், இதை நீங்க வந்து எப்படி
இல்ல, இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே பொறுப்பு இருக்குதா உணரணும். இப்ப வந்து நான் ஒரு எஸ்சி துறை தலைவர் அப்படின்றதுனால இப்ப இவர் வந்து காங்கிரஸ் கட்சியில மாணவர் அணி தலைவர், நான் வந்து ஒரு தலித்துக்கு பட்டியலின பிரிவு தலைவர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்று சமூக தலைவர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா போன முறை சின்னத்தோட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது, இன்னைக்கும் சரி ஒரு விஷயம் நடக்கும்போது பாதிக்கப்பட்டவர் என்னுடைய சமூகமா இருக்கலாம், ஆனா அந்த பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டவர் இவங்க சமூகம். ஆனா சமூகத்தை பார்க்கல, இவர் யார் விக்டிம்ஸோ அவங்க பக்கம் நின்னாரு. சோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் ஒரு வந்து நம்ம அடுத்த தலைமுறைய ஒரு ஆரோக்கியமான முறையில எடுத்துட்டு போக வேண்டிய கடமை முதல்ல தலைமுறைக்கு இருக்குது. எதுக்கேற்ற எடுத்தாலும் காவல்துறையோ இல்ல அரசையோ குற்றம் சாட்டுறதை தவிர்த்துட்டு நம்ம எப்படி வந்து நம்ம குடும்ப சூழல்ல நம்ம பசங்களை வளர்க்குறோன்றது இருக்குது. எல்லாருக்கும் கடமைப்பட்டிருக்கோம், கடமை உணர்வு வரணும். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு மாணவன் வந்து ஒரு ஒரு சக மாணவனை வந்து வெட்டிட்டான்னு பார்த்தா அது உள்ள பாத்தீங்கன்னா அவருடைய ஃபாதர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பழக்க வழக்கத்தை அந்த வீட்டுல பேசுற விஷயங்கள், நடந்துக்கிற விஷயங்கள்லாம் அந்த மாணவன் உள்வாங்கி செஞ்சிருக்கான்ற மாதிரி பரவலா தகவல் கிடைச்சது. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாத்துக்குமே ஆசிரியர்களையும் எல்லாத்துக்குமே வந்து அரசையும் எல்லாத்துக்குமே காவல்துறையும் மட்டுமே குற்றம் சாட்டாம எல்லாரும் பொறுப்பு, எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குன்றதை உணர்ந்து முதல்ல வந்து இப்போ நம்ம பாத்தீங்கன்னா சனாதானத்துக்கு எதிராக எவ்வளவு உச்சமா நம்ம தமிழ்நாட்டுல குரல் கொடுக்கிறோம். சனாதானத்துக்கு எதிராக தமிழ்நாட்டுல வந்து RSS, பாஜக போன்ற அமைப்புகள் கால் ஒன்றாக பாதுகாத்து எல்லாருமே ஒன்று சேரணும். ஜாதி ரீதியாகவும் அந்த அந்த உணர்வு இருக்க வேண்டியன்றதை இந்த நேரத்துல நான் வலியுறுத்துறேன்.
அந்த ஜாதியே அந்த கட்சியில தான் இருக்குது. அதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
இல்ல, ஜாதி கட்சி ரீதியா இருக்குதுன்னு எப்படி சொல்றீங்கன்னு தெரியல பிரதர். ஆக்சுவலா
நீங்க ஒரு ஸ்டாலின் ஒரு படம் போட்டு அதுக்கு ஆப்போசிட்ல அந்த ஜாதியோட தலைவர் படம் போட்டு தான் நீங்க வால் போஸ்டர்லாம் அடிக்கிறாங்க.
இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே சொல்லலாம். இப்ப நான் எஸ்சி துறையில இருக்கிறேன்னா ராகுல் காந்தி அவர்கள் படம் போட்டா என் படம் போடு, என்னுடைய எந்த அமைப்பு சார்ந்தா போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்புக்கும் அதையும் இதையும் ஜாதி ரீதியா நம்ம ஒப்பிட முடியாது.
அதனால இங்க நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த போஸ்டர் கிழிக்கிறது, முன்பகை ஆகிறது, கொலையாகிறது, இந்த மாதிரி சம்பவம் நடக்குது.
இல்ல, அதை வந்து சட்டம்
இதை தடுக்க வேண்டியது அந்த கட்சிக்கும் பொறுப்பு.
இல்ல, கண்டிப்பா எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம சக குடும்பத்துல இருக்கிறவங்க தான் ஒரு ஒரு கட்சியிலயும் இருக்கிறோம். சக குடும்பத்துல இருக்கிறவங்க ஆசிரியர் இருக்காங்க, சக குடும்பத்துல இருக்கிறவங்க காவல்ல இருக்கும். எல்லாருமே மக்கள் தானே எல்லாரும் பொறுப்புலையும் இருக்கிறோம். அவங்க அந்த குடும்ப ரீதியா ஒரு ஒருத்தர் மக்களும் அதை உணர்ந்தாலே இது எல்லாம் இதுக்கு சரி வருமே தவிர வெறும் அரசு மட்டும் கான்சியஸா இருக்கிறதோ, வெறும் காவல்துறையை மட்டும் குற்றம் சாட்டுறது, இல்ல அதிகாரிகளையோ இல்ல ஆசிரியோ குற்றம் சாட்டு, பட் அவங்களுக்கெல்லாம் பொறுப்புணர்வு இருக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை. அதை நான் அதுல வந்து பட் ஆனா பொதுமக்களாகிய நம்மளும் வந்து ஒரு விழிப்புணர்வோட நம்ம குழந்தைகளை, இப்ப நான் என்ன சொல்றேன், என்னுடைய பையனை நான் சொல்லி கொடுக்கறத கேட்பானா இல்ல நீங்க சொல்லி கொடுக்கறத கேட்பானா? நான் எப்படி என்னுடைய குழந்தைய நான் வந்து ஒரு வழிமுறைப்படுத்துறேன், வரைமுறைப்படுத்துறேன், அவனுக்கு எவ்வளவு அறிவுரைகள் சொல்றேன், எவ்வளவு நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்றேன்றதை பொறுத்து தான் அவன் ஸ்கூல்ல போனா அதை ஃபாலோ பண்ணுவான்.
ஸோ முதல்ல நம்ம வந்து அவனுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரேன். மாணவர் பருவத்திலேயே இந்த மாதிரி வருது. நீங்க ஒண்ணு மட்டும் இங்க நான் தெளிவா பதிவு பண்ண விரும்புறேன். மாணவர்களுக்கு நடக்கிற விஷயத்துல நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் வகுப்பு மாணவன் விஷயத்திலேயே சொல்றேன்னு வச்சுங்களேன், பாதிக்கப்பட்ட மாணவன் மட்டும்தான் பாதிக்கப்படுறான்னு நினைக்கிறது அது வந்து ரொம்ப தவறான கருத்து. நீங்க அந்த சைடுல வந்து செய்யறான் இல்லையா, தெரியாம அவனுடைய வாழ்க்கை என்ன மாதிரி மாறுன்றது தெரியாம செய்யறான், அவனும் ஒரு விதத்துல பாதிக்கப்படுறான். அந்த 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 மாதிரி விஷயங்கள் வந்து உணர்த்தப்படணும். டேய், அவனுக்கு வந்து காயங்கள் மட்டும்தான் இருக்குது, உனக்கு வாழ்க்கையில ஒரு வரலாறு, ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்ல உனக்கு தேவையில்லாத இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் உனக்கு வாழ்க்கையில பாதிக்கண்டா, உனக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது, இல்லை வெளிநாடு போக முடியாது, இந்த மாதிரி பல விஷயங்கள், நாளைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது அப்படின்றத அவன் குழந்தையில எடுத்து சொல்லணும். இந்த கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது, நம்ம பொதுமக்களுக்கு இருக்குதுன்றதை உணர்ந்து செயல்படணுன்றதுதான் என்னோட கருத்து. இங்க வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு காவல்துறை ஆணையர்கிட்ட நாங்க ரொம்ப வலிமையா ரொம்ப வலியுறுத்தி இருக்கோம். தீவிரமா கொஞ்சம் கண்காணிங்க, ஸ்பெஷலா வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் முன்னாடியே ஏதாவது இது நடக்குதா அதெல்லாம் பாருங்கன்னு சொல்லியிருக்கோம். சமூக ரீதியான எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். வேற இந்த மாதிரி சமூக ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்தா நாங்க முதல்வரையும் சந்திச்சு அவர்கிட்டயும் இந்த அதாவது சாதி ரீதியான வன்முறைகளுக்கு ஒரு தனி சட்டம் இயற்றுறதுக்கு கோரிக்கை வைக்கிறதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம்.